அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பிப்ரவரி 14ஆம் தேதி நம்மளுக்கு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். நேரம் 7:09 15 அடிப்படையில் நம்மளுக்கு 21,615 அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தென்படுகிறது. இப்படியே நம்மளுக்கு ஆரம்பமானால் நம்மளுக்கு இது வந்து ஒரு கேப் டவுன் நம்மளுக்கு வாய்ப்பு அப்படின்னு அர்த்தம். கேப் டவுன் என்று பொருள் என்ன பொருள் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எஸ்டர்டே லோ பிலோ ஓப்பன், அதாவது நேற்றைய சந்தை முடிவு என்ன குறைந்தபட்ச எல்லை இருந்ததோ அதற்கு கீழே ஆரம்பமாவது தான் கேப் டவுன். அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸிலிருந்து நெகட்டிவ் அப்படிங்கிறது கேப் டவுன் கிடையாது. எஸ்டர்டே லோ பிலோ ஓப்பன் அப்படிங்கிறது தான் கேப் டவுன். இதை கண்டிப்பாக பார்க்கணும். இந்த இடம் நம்மளுக்கு இப்படி நடைபெற்றால் நம்மளுக்கு அதிக சதவிகிதம் 80% நம்மளுக்கு வந்துட்டு புட் செல்லர் பயப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்றால் என்னென்றால், நேற்று வந்து கால் செல்லர் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மதியம் அந்த மாதிரி வந்துட்டு அவங்களுடைய கால் செல்லர் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன இருக்கும், சந்தை மேல் நோக்கி போயிருக்கு. அப்போ என்ன இருக்கும், புட் ஆப்ஷனுடைய ப்ரீமியம் எல்லாம் ரொம்ப டவுன் ஆயிருக்கும். அப்போ அந்த இடத்துல அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கணும். ஆனால் அப்படி இல்லாத பட்சத்தில் இன்றைக்கி ஓப்பன் வந்து கேப் டவுன் இருக்கிறதுனால அவங்க அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணாமல் இருந்திருந்தால் இப்போது அந்த பேனிக் கவரிங் அப்படிங்கிறது, அதாவது பயத்தினால் அவங்க வந்துட்டு நட்டம் ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஐயத்தில் ஏதாச்சும் அவங்க வந்துட்டு கவரிங் பண்ண வேண்டிய காரணிகளாக அமைந்து விட்டால் சந்தை ஒரு இறக்கத்தை சந்திக்க நேரிடும். அதற்கு நம்மளுக்கு ஏதுவாக இருக்கணும், புட் செல்லர் பயப்படணும்னா open below previous close below. நான் இன்னைக்கு கேப் டவுனுங்கும் போது ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்போது ஓப்பன் பிலோ நம்மளுக்கு இருக்கணும், எஸ்டர்டே லோ பிலோ இருக்கணும். இந்த மூன்று காரணிகளும் பொருத்தமாக இருந்தால் இன்றைய தினம் நீங்கள் வந்து கால் ஆப்ஷனை பை பண்ணுறதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் கால் ஆப்ஷனை பை பண்ணி ஆவரேஜ் பண்ணி இறங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய முதலீட்டை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இன்றைய தினம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான நாளாகவும் இருக்கும். அட்டவணை, நிஃப்டியோட அட்டவணை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 21,700 கால் புட், 21,600 800 சொல்லியிருந்தோம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தா 21,600க்கு கீழேயே நம்மளுக்கு ஆரம்பமாகிற மாதிரி வாய்ப்பாக இருக்குது. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் இப்போ பயன்படுத்தணும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நம்ம எந்த ஸ்ட்ரைக்கிலிருந்து எடுத்துக்கலாம். 21,800 கால் நம்ம எடுத்தோம்னா 21,764, 21,500 கால் அடிப்படையில் எடுத்துட்டா 21,775, 21,600 198, 21,798. அடுத்து 21,700 எடுத்துட்டா 133, 21,833, 21,800 எடுத்துட்டா 21,880. இது வந்து எல்லா ரெசிஸ்டன்ஸாக வரும். நீங்கள் எந்த ஸ்ட்ரைக்கிலிருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதுவான ஸ்ட்ரைக்கை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். 21,800 புட் ஆப்ஷன் 137 ரூபானா 21,673 63, 21,700 89 ரூபா, 21,611, 21,600 57 ரூபா, 21,543, 21,500 34 ரூபா, 21,466. இதெல்லாமே சப்போர்ட் பிளேசஸாக இருக்கும். இந்த இடங்களில் எப்படி வணிகம் நடைபெறுகிறார்கள்? 21,481 ரூபானா 21,379. இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஏன் நீங்கள் ரவுண்டு ஃபிகருக்கு மட்டும் எடுத்திருக்கீங்க, 50க்கு எடுக்கக்கூடாதுன்னு எடுத்து நீங்கள் கணக்கிடலாம், அதெல்லாம் தப்பில்லை. நம்மளுடைய ஆய்வு அடிப்படையில் எது செய்தாலும் தப்பில்லை. இது வந்து ஒரு கலை. உங்களுக்கு தகுந்த வடிவில் நீங்கள் மார்க்கும் உங்கள் பார்வையில் உங்களுக்கு தகுந்த பார்வையில் பார்த்து பழங்க. மற்றவர் அனுபவத்தை கேட்காதீங்க. உங்களுக்கு என்று என்னென்ன பண்ணலாம், உங்களுக்கு என்ன நட்டம் அடைந்தீர்களோ அதை எப்படி நம்ம வந்து சரி கட்டலாம். உடனே ஒரு நட்டம் ஏற்பட்டு விட்டால் உடனே மீளணும் அப்படின்னு நினைக்காம அதை எப்படி மீளலாம் அப்படிங்கிறதுக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் பங்கு சந்தையில் நீண்ட நாள் வியாபாரம் பண்ணலாம். இப்போ பேங்க் நிஃப்டி அட்டவணை என்ன பண்ணியிருக்காங்கன்னா 45,000 புட், 45,500 கால், 46,000 கால், 46,500 கால் இப்படி தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ 45,000 புட்டு வந்துட்டு நம்மளுக்கு ஒரு போட்டியாளராக இருக்கிறாங்க. அப்போ 46,000 அப்படின்னு பார்த்தா 45,500 அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ 45,500 கால் போட்டு நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் வீக்லி எக்ஸ்பைரி பேங்க் நிஃப்டிக்கு இருக்குது. ஆனால் 45,500 Call option 498 488. அப்போ 45,988. க்ளோசிங் 265. அப்போ 45 765, 45,500 புட்டு 174 ரூபாய் நம்மளுக்கு வந்துட்டு க்ளோசிங். அப்போ 45,326, ஹை 765. அப்போ 44,735. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய ஜோனாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி பாருங்கள். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்போவும் 20 இருக்கிறது, மிக அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஏற்றம் அடைகிறதா குறைகிறதான்னு பாருங்கள். ஏதேனும் 15க்கோ இல்லை 10க்கோ பிலோ போகிற மாதிரி இருந்ததுன்னா ஆப்ஷன் பையர் வந்துட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கோங்க. நான் கால் பையர் புட் பையர்னு சொல்லலை, ரெண்டிலும் 10க்கு பிலோ போச்சுன்னா நீங்கள் மிக முக்கியமாக டிகே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால அது லாபமே கிடைத்தாலும் பரவாயில்ல, வியாபாரத்தை தவிர்ப்பது உங்களுடைய முதலீட்டை பாதுகாப்பதற்குண்டான ஒரு வழிவகையாக அமையலாம். இதில் பாருங்கள், 45,000 கால் 570 ரூபாய். அப்போ 45,570 ரெசிஸ்டன்ஸ், 45,500, 45,695, 46,000 38 ரூபாய். அப்போ 46,038, 46,000 புட்டு 533 ரூபாய். அப்போ 45,467, 45,500 184, 45,316, 45,000 62 ரூபாய். அப்போ 44,938. இது எல்லாமே எல்டிபியில் போட்டிருக்கா. நீங்கள் க்ளோசிங் ப்ரைஸாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அதில் பதிவு பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த இப்போ சந்தை இதற்குட்பட்டு இருக்குது அப்படின்னா இது 200 புள்ளிகள். சந்தை எங்கெல்லாம் இருக்கோ அந்த எங்கிருந்து நீங்கள் 200 புள்ளி பார்த்தாலும் அதோட டைம் வேல்யூ ஒன்றாவே தான் இருக்கும். அதுதான் இதனுடைய ஒரு வகை. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 255, 240, அப்போது 490, 500ன்னு வச்சுக்கலாம். அப்போ 300 புள்ளி டைம் வேல்யூ இருக்குது 200 புள்ளியில். இப்போ பாருங்கள், இதோடது 143, இது வந்து 147, அப்போ 290. அப்போ எவ்வளவு கணக்கச்சிதமாக. அப்போ இதே மாதிரி ஃபார்மேஷன் தான் சந்தை இருக்கிற 200 புள்ளிக்குட்பட்டு இருக்கிற எல்லாருமே அப்படி இருப்பாங்க. அப்போ இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்த வேண்டும். இந்த கணக்கீடுகளை தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். தெரியாமல் வியாபாரம் செய்து நட்டம் ஏற்பட்டுவிட்டு சந்தை ஏமாற்றுகிறது, ஆப்ஷன் வியாபாரம் ஏமாற்றுகிறது, நம்மளுக்கு இது ஏதுவாக இருக்காது. நம்ம பை பண்ணால் கீழே போகிறாங்க, செல் பண்ணால் மேலே போகிறாங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல காரணங்களை நீங்கள் தேடி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அப்போ அந்த இடத்துல மாற்றி யோசித்தால் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ஒன்று நம்ம செய்கிறோம், அந்த இடம் தான் தப்பு ஏற்படுதுன்னா அப்போ அந்த இடம் ஒன்று நம்ம அதை செய்யாமல் இருக்கணும், இல்லைன்னா மாற்றி செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய ஆய்வு இருக்கணும். எப்போதும் எதிர்மறை எண்ணத்தை, இது நம்மளுக்கு ஆகாது, பங்கு சந்தை நம்மளுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா தொடர் நட்டம் வரும்போது வெறுப்பு ஏற்படும். வெறுப்பு ஏற்படும் போது நம்மளுடைய மனம் எதிர்மறையாகத்தான் எண்ண தோணும். அதனால் அந்த எதிர்மறை எண்ணத்தை முதலில் நம்மளுடைய மனதில் இருந்து கலைத்து விட்டு இதில் எப்படி மீளலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆய்வு செஞ்சால் உங்களுக்கு இருக்கும். அதனால் மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் செய்யாமல் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ, நட்டமே ஏற்பட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்துவிட்டு நட்டம் ஏற்பட்டால் அது எதனாலெல்லாம் நட்டம் இருக்கும் என்று ஒரு ஆய்வும், அதே போல் நீங்கள் வந்து லாபம் அடைந்தால் அது எதனால் லாபம் இருந்தது, என்ன எதற்காக, அதாவது ஒரு காரணத்திற்காக நீங்கள் வியாபாரம் செய்யணும். ஒரு காரணம் உங்களுக்கு இருக்கணும். இந்த இடத்துல இதனால தான் நான் வியாபாரம் பண்ணேன் அப்படின்னு ஒரு காரணம் இல்லாமல் நீங்கள் வியாபாரம் செஞ்சீங்கன்னா ஆப்ஷன் வர்த்தம் இல்லை, பங்கு சந்தை வர்த்தம் இல்லை, எந்த ஒரு காரணம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த செயலுக்கும் நம்ம வந்துட்டு எப்போதும் அதனால் எதுவும் நம்மளால் நடைபெற இயலாது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.